வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாக உள்ளதாம். கட்சி தொண்டனா இப்படிதான் செருப்பு வீசுவானா? ஆவேசமான பிரேமலதா விஜயகாந்த். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலைக்கு தேமுதிக சார்பில் மக்களை தேடி மக்களை தலைவர் உள்ளம் தேடி இல்லம் நாடி நிகழ்ச்சியில் நடைபெற்றதாம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அக்கட்சியின் பொதுச்செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உரிய பாதுகாப்பு கொடுக்காமல் 41 பேர் உயிர்களை பலி கொடுத்தது இருக்கிறார்கள் எனவும் குற்றம் சாட்டியுள்ளாராம். அதாவது அவர் கூறியதாவது, கரூர் சம்பவம் அரசு மீதும் தவறு உள்ளது, விஜய் மீதும் தவறு உள்ளது என்று இரு தரப்பினருடைய அவர் குற்றம் சாட்டியுள்ளதாக செய்திகள் வெளிவந்தன. அதாவது அதில் அரசு மீது உள்ள தவறுகள் எல்லாம் என்னவென்றால், கரூரில் இவ்வளவு குறுகலான சாலையில் பேச அனுமதி கொடுத்தது யார் என்ற நிலைமையில் கூறுகிறார். ஆம்புலன்ஸ் வாகனத்தை கூட்டத்தில் அனுமதித்தது யாரு? ஆம்புலன்ஸ் வந்தால்தான் கூட்ட நெரிசலெல்லாம் ஏற்பட்டது. விஜய் பேசும்பொழுது யார் செருப்பு கல் வீசியது? இதற்கெல்லாம் கண்டிப்பாக தமிழக அரசு ஒரு பதிலளிக்க வேண்டும். செருப்பு வீசிய நபரை கண்டறிந்து ஏன் இதுவரை கைது செய்யவில்லை? இதை யாரும் கேள்வி கேட்காமல் உள்ளனர். கட்சி தொண்டன் அப்படி ஒரு செருப்பு வீசுவானா? அதாவது உள்ளூர் ரவுடிகள் தான் அந்த காரியத்தை செய்துள்ளார்கள். அதை செய்தது யார்? அதாவது 10 ரூபாய் அமைச்சர் தான் அங்கு பக்கா பிளான் பக்கா ஸ்கெட்சும் போட்டு தூக்கியுள்ளார் என்றெல்லாம் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறதா. யார் மறைத்தாலும் உண்மை கண்டிப்பாக ஒரு நாள் வெளிவரும். அங்கு கூட்டத்தை கட்டுப்படுத்த போது காவல்துறை இல்லை, ஆட்சியாளர்கள் வருகிறார்கள் என்றால் கண்டிப்பாக 10,000 போலீசர்கள் அதில் நிற்கிறார்களாம் என அரசு மீது குற்றங்களை அடுக்கடுக்கான குற்றங்களை எல்லாம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முன்வைத்துள்ளாராம். மட்டுமின்றி அதே போல் விஜய் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன்வைத்தார். குறித்த நேரத்தில் விஜய் வரவில்லை, விஜய்க்கு மக்கள் காத்திருக்கிறேன் என்ற பொறுப்பு வேண்டாமா? தன்னுடைய கடமை உணர்வை கண்டிப்பாக தவறவிட்ட விஜய் அவர்கள், ஆனால் அவர் ஷூட்டிங்க்கு தயாராக சென்று விடுகிறார். நாங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு சப்போர்ட்டும் கிடையாது. ஆனால் நாங்கள் தான் அமைத்த தொண்டர்கள் படைதான் மக்களை பாதுகாத்தே அந்த விஜய் சார்பில் 10,000 பேர் நிறுத்தி அவர்களையெல்லாம் கயிறு கட்டிய கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அதேபோல் கரண்ட் நிறுத்தப்பட்டால் கூட தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது, ஜெனரேட் ஆஃப் ஆனதெல்லாம் காரணம் என விஜய் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை எல்லாம் பிரேமலதா விஜயகாந்த் வைத்துள்ளாராம். அது மட்டுமின்றி அத்தனை மக்களும் தண்ணீர் இல்லாமல் அவதிப்பட்டுள்ளார். நம்பி வந்தவர்களுக்கு தண்ணீர் உணவு கூட கொடுக்க முடியும். அதே போல் விஜய் பேருந்துக்குள் புகுந்து செல்கிறார். அவரை காண வேண்டும் என நிற்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு 4 மணி நேரம் நின்று கொண்டு வரவேற்றியதுதானே விஜயகாந்த் அவர்களை அண்ணன் என்று கூறும் விஜய் அவர்கள் அண்ணனை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். விஜயை நம்பி வந்தவர்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆனால் அவர் இன்று வரை வெளியில் வராமல் கூட இருப்பது தவறு. வெளியில் வந்தால் கண்டிப்பாக கைது செய்வார்களா, கைது செய்ய கொல்லப்படும் என்ற நிலையில்தான் அவர் பேச்சுக்கள் எல்லாம் இருந்ததா. அது மட்டுமின்றி அதாவது அவர் கூறியதாவது, கிருஷ்ணகிரியின் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலை எதிரே தேமுதிக சார்பில் மக்களை தேடி மக்கள் தலைவர் உள்ளம் தேடி இல்லம் நாடு என்ற நிகழ்ச்சியில் நடைபெற்றதாம். இந்த நிகழ்ச்சியில் தான் கலந்து கொண்டு பேசிய தேமுதிக பொருளாளர் விஜய் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், விஜயகாந்த் உயரிய பாதுகாப்பு கொடுக்காமல் கண்டிப்பாக விஜய் அவர்கள் அவர் பிரச்சார கூட்டத்தில் 40 பேர் உயிர்கள் பலி கொடுத்திருக்கிறார்கள் எனவும் குற்றம் சாட்டியுள்ளாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.